தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய துரோகம், ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இப்போது ஏவப்பட்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக தொழிலாளர்களை ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்துச் செல்லுகிறார்கள். வேலை நேரத்திற்கு வரையறை இல்லை, எட்டு மணி நேரம் என்பதெல்லாம் இல்லை, பன்னிரெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம் என்றிருந்த அந்த காலத்திற்கு இந்த சட்டம் தொழிலாளிகளை பின்னோக்கி இழுக்கிறது. ஒரு சட்டம் என்றால் அந்த சட்டம் ஏற்கனவே இருப்பதை விட முன்னோக்கி, ஏற்கனவே இருப்பதை விட சிறப்பான சில திருத்தங்களை கொண்டு வந்தால்தான் அது சட்ட திருத்தம். ஏற்கனவே இருப்பதை பின்னோக்கி இழுத்தால் அது சட்ட திருத்தம் அல்ல. எந்த திருத்தமும் முன்னோக்கித்தான் வரலாற்றில் இருந்திருக்கிறது. இல்லாவிட்டால் திருத்தம் தேவையில்லையே. இந்த சட்டத்தில் என்ன நடக்கிறது? இந்த சட்டம் ஏற்கனவே இருக்கிற, இப்போ நூறு பேருக்கு மேல் இருந்தால் சட்டம் பொருந்தும் என்று ஏற்கனவே இருக்கிற சட்டம் சொல்லுகிறது. இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? இனிமேல் ஐம்பது பேருக்கு மேல் இருந்தால் கூட சட்டம் பொருந்தும் என்று சொன்னால் அது முற்போக்கான திருத்தம், அது வரவேற்கத்தக்க திருத்தம். தொழிற்சங்கம் அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர் என்ன பண்றாரு? இனிமேல் முந்நூறு பேருக்கு மேல் இருந்தால்தான் சட்டம் பொருந்தும் என்று இந்த சட்டத்திலே சொல்லுகிறார். ஒரு எண்பது சதவிகித தொழிலாளர்கள் இன்றைக்கு சட்டம் பொருந்துகிற தொழிலாளர்களை சட்டம் பொருந்தாதவர்களாக ஆக்கிவிட்டார்கள். சட்டம் இவர்களுக்கெல்லாம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம். இந்த சட்டப்படி முந்நூறு பேருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நிலையாணையே கிடையாது, நிலையாணை தேவையில்லை. அப்படியானால் முதலாளிகள் விரும்பியபடி ஒரு தொழிலாளியை வீட்டுக்கு அனுப்பலாம், நடவடிக்கை எடுக்கலாம், பழி வாங்கலாம், வஞ்சம் தீர்க்கலாம், சங்கம் வைத்தால் அவனை எல்லா வகையிலும் கொடுமை செய்யலாம். இதற்கான வாய்ப்பை அரசாங்கம் முதலாளிகளுக்கு கொடுத்திருக்கிறது.